Hello friends, welcome to Ithu Ungal Samayal. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு ரெசிபி தாங்க, கோபி ஃப்ரைட் ரைஸ். காலிஃப்ளவரை வச்சு ரொம்ப ஈஸியாக வீட்டிலேயே செஞ்சிடலாம். சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் மாதிரி டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஸோ நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்கு இது ஒரு சூப்பர் ஃபுட்டுங்க. சரி வாங்க, கோபி ஃப்ரைட் ரைஸ் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போயிட்டு சட்டன் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு காலிஃப்ளவரை வந்து இந்த சைஸ்க்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இப்போ இதை வாஷ் பண்ணிடலாம். கொஞ்சமாக இதில் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க, உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணியை நல்லா சூடு பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்ச தண்ணிங்க. இப்படி செய்யும் பொழுது ஏதாவது பூச்சி இருந்துச்சுன்னா வந்துடும். ஒரு 5 மினிட்ஸுக்கு இது இப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் இதை என்ன பண்ணலான்னு பார்ப்போம். நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் நிறையா கடலை மாவு சேர்த்துக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. நான் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா பிசைஞ்சிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி தான் இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா அந்த கோட்டிங் வராதுங்க. இப்போ என்ன பண்ணிக்கலாம், நம்ம எடுத்து வச்சிருக்கிற காலிஃப்ளவர் இதில் சேர்த்துட்டு நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நான் இன்றைக்கி குவான்டிட்டி கொஞ்சம் கூட தான் போட்டிருக்கிறேன். ஏன்னா வெறுசாவும் சாப்பிடுவாங்க இல்லையா, அதனால தான் காலி ஆயிரும். இது நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி தான் இருக்கணும். பக்கோடா மாதிரி ரொம்ப மாவெல்லாம் போட்டு செஞ்சிங்கன்னா நல்லா இருக்காது. லைட்டாக அங்கங்கே தெரியுது பாருங்கள், இந்த மாதிரி தாங்க இருக்கணும். இப்போ நம்ம எண்ணெய் அடுப்பில் வச்சு இதை பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒன்றுனா போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். லோ ஃப்ளேமில் வச்சு இதை குக் பண்ணக்கூடாதுங்க. மீடியம் டு ஹை வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி இருக்கும், சவுக்கு சவுக்குன்னு இருக்குங்க. இப்போ எடுத்துடலாம். கிறிஸ்பி ஆயிடுச்சு. ஒரு இதை எடுத்தாச்சு. மசாலா பாருங்களேன், பிரிஞ்சே வரல. இப்போ நான் எல்லாத்தையுமே போட்டுட்டு எடுத்துட்டு அடுத்து என்ன பண்ணலான்னு காமிக்கிறேன். அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் மட்டும் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போது 5 வெள்ளை பூண்டு அந்த மாதிரி தின்னா வந்து ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம்.
இஞ்சியையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்களேன். இந்த ஸ்டேஜில் குடமிளகா இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கிறேன் சாதத்துக்கு ஏற்ற மாதிரி. ஒரு கப் நிறையா காய் சேர்த்துக்கலாம். காய் நிறையாவும் சேர்த்துடக்கூடாது. நான் எல்லாமே சேர்த்தே வந்து ஒரு கப் தான் சேர்த்துருக்கிறேன். நிறையா சேர்த்துட்டோம்னா நார்மல் ஃப்ரைட் ரைஸ் மாதிரி போயிடும். சும்மா கலருக்காக கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. நம்ம ஃப்ரை பண்ணுறதுலையே இது வந்து 50% குக் ஆயிடணும். அந்த அளவுக்கு இதை நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. உங்களுக்கு கோபி ஃப்ரைட் ரைஸில் வந்து எக்கோட ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 2 எக்கை மட்டும் எக் புர்ஜி மாதிரி பெப்பர் சேர்த்து உப்பு சேர்த்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. லாஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு வந்து எக்கு சேர்க்காம தான் செய்கிறேன். பாருங்களேன், கலரே நல்லா சேஞ்ச் ஆயிருச்சு. கேரட் எல்லாமே அமுங்கிருச்சு. இங்கே பாருங்களேன், பட்டாணியை கலர் நல்லா சேஞ்ச் ஆயிருச்சு. இப்போ அடுத்தடுத்து நம்ம சேர்த்துடலாம். சில்லி சாஸ் வந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சோயா சாஸ் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ உதிரி உதிரியாக வடித்த சாதத்தை இதில் சேர்த்துடலாம். அடுப்பை வந்து நல்லா லோ ஃப்ளேம் பண்ணிக்கோங்க. இப்போ லைட்டாக அதை எடுத்து விடுங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இன்னொரு டேபிள் ஸ்பூன் கூட ரெட் சில்லி சாஸ் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே சோயா சாஸில் உப்பு இருக்கும், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. ரொம்ப கிண்டிடக்கூடாது, குழஞ்சி போயிடும். இந்த மாதிரி எடுத்து எடுத்து விடுங்க. இப்படி பண்ணி எடுத்து எடுத்து விடுங்க. இது நான் இன்றைக்கி நார்மல் ரைஸில் தான் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் பாஸ்மதி ரைஸில் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ என்ன பண்ணிக்கலாம், இதில் பெப்பர் சேர்க்கலைன்னா எப்படிங்க, பெப்பர் கண்டிப்பாக சேர்க்கணும், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். ஸோ ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மட்டும் பெப்பர் சேர்த்துக்கிறேன். பெப்பர் பவுடர், மிளகு பொடி சேர்த்துக்கிறேன். எல்லாமே முடிஞ்சு. இப்போ லாஸ்ட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா கோபி 65, அதை இதில் சேர்த்துடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான கோபி ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. பிளேட்டுக்கும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. பாருங்களேன், பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இது உங்கள் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.